நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
சிவம் திருநீறு சொக்கநாதபுரம் சம்பத் செட்டியார் அவர்கள் தனது வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து முறைப்படி தயாரிப்பது சிவம் திருநீறு.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நமது தொலைக்காட்சியில் நிறைய நகரத்தார் ஆளுமைகளை நேர்காணல் செய்திருக்கிறோம். இதுவும் அப்படிப்பட்ட ஒரு நேர்காணல் தான். நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார்களை பொறுத்தவரை இந்த பழனிக்கு பாத யாத்திரை செல்வது என்பது கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கும் மேலாக நடந்து வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு ஆன்மீக விஷயம். அது எப்படி தொடங்கியது, யார் தொடக்கினார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் முழுமையாக அறிந்து கொள்ள இன்று அந்த நடைப்பயணத்தை துவக்கி வைத்த குமரப்ப ஐயா அவர்களின் பதிமூன்றாவது தலைமுறையான நமது அன்பிற்குரிய பட்டாபி அண்ணன் என்று அழைக்கப்படுகிற சுப்பிரமணியன் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அண்ணன், நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வணக்கம்.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திங்கண்ணே.
நான் நெற்குப்பை நேமங்கோயில் குமரப்ப செட்டியார் வழித்தோன்றல் பழனி தைப்பூச யாத்திரை எங்கள் குடும்பம் வந்து பரம்பரையாக நடத்தி வருகிறது.
ஆ ஆ சரி,
என் நடத்திட்டு வரோம்.
பரம்பரையாக நடத்திட்டு வரீங்க. ம்
எங்கள் எங்கள் இதில் மூணு ஐயாக்களாக இருக்கோம். ஆக்சுவலாக குமரப்பையா குடும்ப குடும்பத்தில் மூணு அவர் வழித்தோன்றல் வந்து பரம்பரை வந்து மூணு பேர் வந்து முதல்ல ஐயாவே எல்லாம் நடத்தி வந்திருக்காங்க.
சரி, அதாவது குமரப்பையாவுக்கு பெரிய வழித்தோன்றல் மூணு பேர். சரி சரி சரி. சரி. ம் தொடங்கினது.
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் தொடங்குனது.
சரி
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் உப்பு வணிகம் பொருட்டு அவங்க பழனிக்கு போய் தேசிகர் உடைய இப்போ இருக்க அண்ணா மடத்தில் தேசிகர் ஒரு சின்ன இடத்துல ஓலை குடிசையும் ஓட்டு வீட்டில் தங்கியிருந்தாங்க.
சரி. ஆ சரி சரி.
தெய்வநாயக தேசிகரும் பார்வதி அம்மாளும் இருந்த இடம்.
ஆ சரி.
அங்கே இவங்க தங்கி அங்
அதாவது இப்போ இங்கே தேசிகருங்கிறது அவருடைய பணி என்ன? அது அங்கே அவங்க அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க?
ஆக்சுவலாக அங்கே அவங்க ஒரு வேலை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தா, பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தா உள்ள அண்ணா மடத்தில்.
ஆ சரி சரி.
அது போக மலையில் அவங்க தான் முதல்ல ஆக்சுவலாக பூஜையெல்லாம் செய்கிறதே அவங்க தான்.
பழனி கோயிலில்.
கோயிலில் அவங்க தான் ஆக்சுவலாகவே பூஜையில் பூஜை செய்கிறது, முருகனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்கிறதெல்லாம் அவங்க தான் முதல்ல செஞ்சிட்டு இருந்தா ஆரம்ப காலகட்டத்தில் சுமார் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால்.
சரி சரி சரி. ம் சரி. ம் ம்
அவங்க வீட்டில் இவங்க குமரப்பையா போய் தங்கி உப்பு வணிகம் செஞ்சுட்டு வர்ற போது முதல் பத்து வருஷத்தில் அந்த கிடைச்ச லாபத்தில் ஒரு பகுதியை
முதல்ல பத்து வருஷம். ஆ
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் ஆரம்பிக்கிறாங்க உப்பு வணிகத்தை.
சரி. ம்
அதில் ஒரு பகுதியை மகமையாக, லாபத்தில் ஒரு பகுதியை மகமையாக எடுத்து வச்சு அன்னதானம் செய்தோம்.
சரி. ம்
பழனி மலைக்கு தேசிகர் கூட்டிகிட்டு போய் அபிஷேகம் ஆராதனை செஞ்சு கும்பிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம் சரி. அதாவது இது குறிப்பிட்ட ஒரு தினத்திலையா இல்லை உப்பு நீங்கள் செய்ய போகும்போதெல்லாம் பண்ணுவாங்களே, என்ன மாதிரி அது?
அவங்க ரெண்டு மூணு மாதம் உப்பு வணிகம் செய் செய்வாங்க. திரும்ப ஊருக்கு வந்துடுவாங்க நெருக்குப்பைக்கு. அப்புறம் திரும்ப பழனிக்கு போவாங்க.
சரி.
இது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு இருந்த ப்ராசஸ் வந்து
ஓ சரி. அது ஒவ்வொரு முறையும் த லாபத்தில் பத்தில் ஒரு பகுதியை அந்த மகமை எடுத்து வச்சு ஒரு பழனி ஆண்டவருக்கு அபிஷேக ஆராதனையும் அன்னதானமும்.
மகமையை அடுத்து வச்சு ஆபசாரம் அன்னதானமும் செஞ்சு வந்து இருக்காங்க.
சரி.
ஆரம்பத்தில் நான் அவங்க தங்கியிருந்த இடத்துக்கு பேரே உப்புச்சட்டி மடம் தான். அவங்க உப்பு வியாபாரம் பண்ணதுனால இப்போ தான் அது அன்னதான மடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் பெயர் மாறி இருக்கு.
ம். ஓ, முதல்ல அதோட பேர் உப்புச்சட்டி மடம்.
உப்புச்சட்டி மடம்னா தான் தெரியும் இன்னும் பழைய ஆட்களுக்கெல்லாம்.
சரி சரி சரி. இப்போ இது நெற்குப்பை உங்களுடைய பூர்வீகம். இங்கே உப்பு வியாபாரம் பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து தூத்துக்குடி மாதிரியான இடங்களுக்கு போய் வாங்கி பண்ணணுமா எப்படி? அங்கே கடலே இல்லையே நம்ம ஏரியாவில்.
ஆ அவங்க தூத்துக்குடியிலேருந்து தான் வரவழைச்சு அதை எடுத்துகிட்டு போய் பழனியில் தங்கியிருந்து அந்த சுத்து கிராமங்களில் வியாபாரம் பண்ணிட்டு திரும்பவும் நைட்டு வந்து தேசியர் வீட்டில் தங்கிடுவாங்க.
சரி. ஆ. சரி சரி சரி
அவங்க வீட்டில் சாப்பிட்றது குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு திரும்ப மறுநாள் வணிகத்துக்கு போகிறது.
சரி
இடையில இடையில மலைக்கு தேசியர் கூட்டிகிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணி வைப்பாங்க.
சரி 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 சரி.
அன்னதானமும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க அந்த மகமையிலேருந்து. அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு நம்ம நகரத்தாருடைய குருமார் வந்து அப்போ கலாமடம் ஈசானிய சிவாச்சாரியாருங்கிறவர் அவங்க தான் குருமாராக இருந்திருக்காங்க நகரத்தாருக்கு.
ம். சரி.
அவங்க குமரப்பையாவை கூப்பிட்டு, நீ சும்மா போய் சாமியை கும்பிட்டு வந்தால் பத்தாது, Palani Murugan உக்கு பாத யாத்திரையாக போகணும் தைப்பூசத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அறிவுரைப்படி அவங்களே இவங்களை ஆயிரத்தி அறநூறுல முதல் தடவை பாத யாத்திரையாக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ம். சரி
தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை போய் மேலே மலையில் கும்பிட்டு வந்தாச்சு.
சரி.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அவங்களே ஈசானிய சிவாச்சாரியரே, நீ நகரத்தார் எல்லா நகரத்தார் குடும்பமும் நலத்துக்காக கட்டளை காவடின்னு வருஷா வருஷம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அவங்க அறிவுரை கூறி அவங்களே ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றில் அவங்க வழிகாட்டுதல் படிக்கு பழனிக்கு பாத யாத்திரையாக போய் காவடியோட பாத யாத்திரையாக போய் காவடி செலுத்தியிருக்காங்க.
ம். ம். சரி. அப்போ அதுதான் முதல் கட்டளை காவடியா?
ஆமாம், ஆயிரத்தி அறநூற்றி ஒன்று முதல் கட்டளை காவடி.
ஆயிரத்தி அறநூற்றி ஒன்று அறநூற்றி ஒன்று.
ஆக்சுவலாக பழனி மலைக்கே அதுதான் முதல் காவடியும்.
ஓ சரி.
நகரத்தார் காவடி மட்டும் இல்லை, முதல் காவடியுமே இது நகரத்தார் காவடி நகரத்தார்கள் தான் அது.
ஆ. பழனி மலையில் முதல்ல காவடின்னு கட்டினதும் நம்ம நகரத்தார். மகிழ்ச்சி. ஆ.
என்ன இந்த உப்பு வணிகத்தில் ஐயா முத வருஷம் கூட்டிகிட்டு போனதுலேருந்து இப்போ நானூற்றி இருபத்தோரு வருஷமாக நகரத்தாருக்காகவே இந்த கட்டளை காவடி தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றோம்.
சரி சரி.
அது யாரும் தனிப்பட்ட ஒருத்தர் நகர குடும்பத்துக்காக இல்லை.
நகரத்தார்களுக்காக.
ஆமாம், மற்றவர்கள்லாம் வேண்டுதல் காவடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. இப்போ இந்த குமரப்பையாவுடைய மூன்று வாரிசுகள்னு சொன்னீங்களே, அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்லுங்கள்.
ஆமாம், அதில் முதல் குடும்பம் ஐயாவுடைய வாரிசில் முதல் குடும்பம் வந்து பூசாரி செட்டியார்.
ம். சரி
அவங்களுக்கு தான் அந்த தைப்பூச திருவிழாவும் போது முதல் மரியாதை.
சரி
இரண்டாவது குடும்பம் கட்டளை காவடி எடுத்துகிட்டு வரணும் அவங்களுக்குள்ள.
சரி. ம்
மூன்றாவது குடும்பம் வந்து அவங்க ட்ரஸ்டியாகவும் நிர்வாகம் பார்க்கறது.
ம்
சந்தனையான்னு பழனிக்கு போகிற போது பழனி இதில் காவடி திரும்ப சமயத்தில் சந்தனம் கொடுக்கறதும், இதில் சமுத்திராப்பட்டியில் எல்லாரும் பிரிவோம் நம்ம வந்து ஊருக்கு பிரிகிற இடத்துலையும் அவங்க சந்தனம் கொடுக்கறது அவங்களுடைய கடமை கடமை.
ம் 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 சந்தனையாவுடைய பொறுப்பு, நடமை கடமை. ம் ம்
ஆமாம், அதில் வந்து முதல்ல வந்து நகரத்தார்கள்லாம் சேர்ந்து இந்த ஈசானியா சிவாச்சாரியார் கூறியது படிக்கு முதல்ல குமரப்பர் தனியாக காவடி எடுத்துட்டு போன போது குமரப்பருக்கு எல்லா முதல் மரியாதையும் செய்யணும் தைப்பூச திருவிழாவில்ன்ட்டு.
ம் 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 ம்
ஏன்னா அதுக்கு முன்னால் நகரத்தார் திருவிழாவிலாம் வேற வேற மாதிரி மரியாதை நடக்கும். ஆனால் அந்த தைப்பூச திருவிழாவில் மட்டும் எல்லா இடத்துலையும் குமரப்பருக்கு முதல் மரியாதை செய்யணும் அப்படின்னு தீர்மானம் ஏழு ஊர் நகரத்தாரும் கூடி முதல் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் சரி ம் சரி.
அது நகரத்தார் அறப்பட்டயத்துக்கு கீழே இது இருக்கு.
சரி
அது ஓலைச்சுவடிகளே இருக்குது. அதுக்கான ஓலைச்சுவடிகள் இந்த தீர்மானத்துக்கு இருக்குது,
இருக்குது. இது இதற்கு இதுக்கு இதற்குண்டான சான்றுன்னு பார்த்தா அந்த அறப்பட்டயத்தோட ஓலைச்சுவடிகள் இன்றைக்கும் பாதுகாப்போடு இருக்குது இருக்குது சொல்லிட்டீங்க.
ஓலைச்சுவடிகள் இருக்குது, இன்னைக்கும் இருக்குது. அது வந்து ஓலைச்சுவடிகளே ரெண்டு காப்பி எடுத்து ஒரு காப்பி தேசிகர்கள் குடும்பத்துக்கிட்டையும் ரெண்டாவது காப்பி குமரப்பையா குடும்பத்துக்கிட்டையும் இருக்குது.
சரி சரி சரி.
அதுபோக இன்னொரு தாமிரப்பட்டயத்திலே எழுதியிருக்காங்க. அது வந்து இது அழிஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த ஏடை வந்து முருகன் சன்னிதானத்தில் அண்ணா மடத்தில் முருகன் சன்னிதானத்து கல் திருப்பணிக்கு கீழே வச்சிருக்காங்க அதை.
தாமிரப்பட்டயம். ஓ சரி சரி.
அது ஏன்னா இந்த ஏடு வந்து அழியக்கூடியது, இரநூத்தம்பது முந்நூறு வருஷத்தில் அழிஞ்சிருமேங்கிறதுனால தாமிர ஏடும் எழுதியிருக்காங்க.
ம்
அது வந்து முருகனுடைய பாதத்துக்கு கீழே இருக்குது, எப்போ வேணாலும் அதையும் வெரிஃபை பண்ண முடியும்.
சரி சரி.
ஆனால் நம்ம அதை எடுத்துட்டோம்னா திரும்ப முருகனுக்கு எல்லாம் நம்ம மருந்து சாத்தி கும்பாபிஷேகம் செய்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் செய்யணும்.
பிரதிஷ்டை பண்ணி. சரி, இது வந்து இந்த பட்டயங்கள் இதெல்லாம் யார் தயார் பண்ணியிருக்கணும்?
அது ஏழு ஊர் நகரத்தார் சேர்ந்து தானே தீர்மானம் இதுன்னு அடைக்கப்பன்கிறவர் தான் அந்த தீர்மானம்லாம் எழுதியிருக்கார்.
எழுதி அதை கை எழுதி கைப்பட எழுதியிருக்காங்க அதில்.
ஆமாம்,
சரி, இப்போ வந்து ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ வந்து என்னென்னா, நம்ம இவங்க நம்ம மதிப்புக்குரிய கண்டனூர் க சாமியாடி செட்டியார் அவங்க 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 வந்து அவங்களும் இதில் ஒரு பணியில் இருக்காங்க இருக்காங்க.
உருவான வரலாறு
அதன் பிறகு நம்ம அரண்மனை பொங்கல் ஐயா அவங்களும் இருக்காங்க. இப்போ வந்து எப்படின்னா இதில் வந்து யார் இதில் சீனியர் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு தெளிவுபடுத்தணும்.
இல்லை. முதல் மரியாதை எல்லாமே எப்போதுமே இவங்களுக்கு பூசாரி செட்டியாருக்கு தான், எப்போதுமே நெற்குப்பை பூசாரி செட்டியாருக்கு தான் எல்லா இடங்கள்லையும், நம்ம அண்ணா மடத்துலையும் சரி மேலே மலையிலையும் சரி எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு தான்.
சரி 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 சரி. இப்போ ஆயிரத்தி அறநூறில் இவங்க தொடங்கினாங்கல்ல, இப்போ வந்து நம்ம இவங்க சாமியாடி செட்டியார் எப்போ வந்து அந்த இடத்துக்குள்ளே உள்ள
ஆமாம், சுமார் நூற்றி எழுபத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் குட்டையையாங்கிறவர் தான் அவங்கள முதல் முதல்ல ஆர துவக்கி வைத்தது வந்து அவங்க பழனியில் வந்து மலையில் குமரப்ப செட்டியாரை சந்திக்கிறாங்க.
ம் முதல் முதல் ஐயா. சரி சரி சரி
அந்த சந்திப்பில் அப்புறம் குமரப்ப செட்டியாரோட வந்து தேசிகர் வீட்டில் தங்குறாங்க.
சரி
இந்த தங்கி இருக்கும்போது முருகன் வந்து குமரப்ப செட்டியாருடைய கனவுலையும் தேசிகர் கனவுலையும் வந்து, அதாவது குமரப்ப செட்டியார்னா குமரப்ப செட்டியார் நூற்றி எழுபத்தாறு வருஷம் கழிச்சு இருக்க முடியாது, அவங்க வழித்தோன்றல் பரம்பரை கனவுல வந்து இந்த சாமியாடி முருகனுடைய அருள் வந்து இவருக்கு பூர்ணமாக இருக்குது சாமியாடி செட்டியாருக்கு குட்டையையாவுக்கு.
சரி. ம் வழித்தோன்றல் வழி ஆ சரி. ம் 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 ம்
அதனால அவங்கள காவடி எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் என்னுடைய அருள் தங்கி அவங்கள சாமியாடியா நீங்கள் வந்து அவங்கள வந்து எப்போதும் வச்சுக்கணும் சாமியாடியா.
சரி. ம் ம்
இந்த தைப்பூச திருவிழாம் போது அவங்க சாமியாடி ஐந்து நாள் பூஜையில் அவங்க சாமியாடி அருள்வாக்கு சொல்லுவ சொல்லணும்னு சொல்லி முருகன் கனவுல தோன்றின பேரில் அவங்கள சாமியாடியாக முதல்ல காவடி எடுத்துகிட்டு வர்றாங்க.
ம் அருள்வாக்கு சொல்லணும். சரி. ஸோ ம்.
மூணு வருஷம் காவடி எடுத்தோன்னே அவங்க சாமியாடி ஆயிடுறாங்க.
சரி சரி.
அவங்களுக்கு முருகன் அருளும் வந்துடுது.
இது நூற்றி எழுபத்தி ஒன்பது வருடங்கள் க கழித்து இது வந்து இவங்க இணைகிறாங்க.
கழித்து அவங்க சாமி ஆமாம் இணைகிறாங்க.
இப்போ அந்த அரண்மனை பொங்கல் ஐயா வந்து எந்த இடத்துல வர்றாங்க இந்த இதில்?
முதல்ல இருந்ததெல்லாம் ஓலை குடிசையும் அது வந்து இது ஓட்டு வீடுங்க, உப்புச்செட்டி மடம்ங்கிறது.
ம். உப்புச்செட்டி மடங்கிறது. சரி.
அதுக்கப்புறம் பின்னால் முதல் முதல்ல கல் திருப்பணி செஞ்சாங்க.
ம்.
அந்த
இது கல் திருப்பணி செஞ்சு எத்தனை வருஷம் இருக்கும்?
அது சுமார் இரநூத்தி முப்பது வருஷம் ஆச்சு. இப்போ அந்த கல் திருப்பணி செய்யும்போது காரைக்குடி அரண்மனை பொங்கல் ஐயா வந்து மேல்பார்வை பார்த்துக்கிட்டாங்க.
சரி. ம் ம். சரி
அவங்க நிர்வாகம் மேல்பார்வையில் அது நடந்துச்சு.
சரி. ம்
அப்போ அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணணும், இந்த மேற்பார்வை பண்ணி இவ்வளவு அவங்க சேவை செஞ்சுருக்காங்கிறக்காக.
ம்
அப்போ நகரத்தாரை குமரப்பையா வாரிசு கேட்டுக்கிட்டதுக்காக திரும்ப ஏழு ஊர் நகரத்தார் கூடி அவங்களுக்கு மூணாவது மரியாதை செய்யணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எழுதியிருக்காங்க.
ம். சரி சரி சரி.
இது எல்லாமே அறப்பட்டயத்தில் இருக்குது. கண்டனூர் சாமியாடி ஐயாவுக்கு சாமியாடியா இருக்கவங்களுக்கு மரியாதை செய்யணும்னு குமரப்பர் வேண்டுகோளுக்கு இணங்க ஏழு ஊர் நகரத்தாரும் கூடி கூட்டம் நகரத்தார் கூட்டம் நடத்தி அதில் சாமியாடிக்கு இந்த தைப்பூச திருவிழாவின் போது இரண்டாவது மரியாதை பண்ணுறதா தீர்மானம் எழுதியிருக்கு.
ம்.
அது அந்த அறப்பட்டை ஏட்லேயும் இருக்குது, பிரிண்ட் வடிவத்தில் வந்த புக்குலேயுமே இருக்குது.
சரி சரி.
அதே போல் அரண்மனை பொங்கல் ஐயாவுக்கு மூணாவது மரியாதை தீர்மானம் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம்,
ஆமாம், நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து இப்போ நெற்குப்பை குமரப்பையா தொடங்கி வச்சதுக்குமே ஒரு சான்றாக அந்த அறப்பட்டயங்கள் நமக்கு இருக்கு.
அறப்பட்டயங்கள் இருக்குது. அது அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எங்கள் அப்பத்தாவிட்ட ஐயா சுப்பிரமணியன் செட்டியார், கூணாப்பாள்னா சூனாப்பாள்னா சுப்பிரமணியன் செட்டியாருங்கிறவங்க அதை வந்து புக் பிரிண்ட் வடிவத்தில் புக்காக கொண்டுட்டு வந்தாங்க.
ம். சரி. இப்போ அந்த புத்தக வடிவம் கிடைக்க படிக்க படிக்கிறதுக்கு இருக்கா?
அதை தேவ் இருக்கு இருக்கு அதை ஆக்சுவலாக எழுதுனது முன்னுரை எழுதுனதெல்லாம் தேவகோட்டை பாலகவி ராமநாதன் செட்டியாருங்கிறதான் அதை வந்து எழுதியிருக்காங்க.
சரி சரி.
அப்போவே அவங்க சொல்லியிருக்காங்க, இதில் இந்த நடைமுறையில் கொஞ்சம் கொஞ்சமாக பெறல ஆரம்பிக்குது, பிறண்டா இது ரொம்ப தப்பு, அந்த கூணாப்பானா சூனாப்பானா குடும்பம் தான் இது தொடங்கி இருக்கா, குமரப்பையா குடும்பம்.
ஆ ஆ ஆ. ம். சரி.
அந்த பெ பெரட்டெல்லாம் இருந்தால் தெய்வம் வந்து அதை தண்டிக்கும், அதனால எல்லாமே பழைய வழிமுறைப்படிக்கு நடத்திட்டு வரணுங்கிறது அந்த முன்னுரையில் அவங்க எழுதியிருக்கா, தெளிவுபடுத்தி எழுதியிருக்காது இருக்கு அதில் என்ன.
அதில் அதில் தெளிவுபடுத்தி எழுதியிருக்காங்க. ம் ம். சரி.
அதே போல் அப்புறம் ரெண்டாவது பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வர்ற போது வாசுப்ப மாணிக்கவாசகன் செட்டியாரும் தமிழன்னெல்லாம் சேர்ந்து இந்த ரெண்டாவது பதிப்புக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
ம்.
எல்லாம் செகண்ட் எடிஷனாக வந்தபோது அது புக்கு வடிவத்தில் வந்திருக்கு.
சரி. அது ஒரு செகண்ட் எடிஷனாக வந்த போது. சரி சரி சரி.
நம்ம கோவிலூர் மடம் சுவாமிகள் நாச்சியப்ப சுவாமிகள் வந்து நம்ம ஜட்ஜி ஏஆர்எல் அவர்களுடைய கோரிக்கையின் பேரில் இதை மூணாவது பதிப்பாக இப்போ ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் வெளியிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ம். ஆ.
அதை வந்து மடாலய பதிப்பு அது.
வெளி கோவிலூர் மடலை பதிப்பு அது. ம். சரி.
அந்த சமயத்தில் அவங்க ரெண்டு ஓலைச்சுவடியையும் வாங்கி வள்ளியாச்சின்னு தமிழ் ப்ரொஃபஸர் காரைக்குடியில் இருக்காங்க, அவங்கள இதுகளையெல்லாம் படிக்க சொல்லி, ஏன்னா அந்த ஓலைச்சுவடியில் உள்ள எழுத்து பழைய தமிழ் எழுத்து, இப்போ நமக்கெல்லாம் படிக்க முடியாது.
ம். சரி சரி. ஏதோ இந்த வட்டெழுத்து முறைன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரியான.
அவ ஆமாம், அந்த எழுத்துக்களையெல்லாம் படிக்க சொல்லி இந்த பிரிண்ட் புக்கில் இருக்கிறதும் அதுவும் ஒன்றா இருக்கா, அதில் எதுவும் வித்தியாசம் இருக்காங்கிறத சரி பார்த்துட்டாங்க.
ம். ம்.
அவங்க ஜட்ஜுமே அவங்களும் அந்த வள்ளியாச்சியெல்லாம் கூப்பிட்டு தேசியர்களையெல்லாம் கூப்பிட்டு ஏஆர்எல் ஜட்ஜ் அவர்களும் கூப்பிட்டு எல்லாம் சரியாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை நான் மூணாவது பதிப்பு வெளியிட்டாங்க.
ம். ம். சரி.
ஏஆர்எல் தலைமையில் நடந்துச்சு இது.
சரி.
என்ன ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது நடந்தது. அவங்க ஏஆர்எல் தலைமையில் அவங்க மூணாவது பதிப்பாக வெளியிட்டிருக்காங்க.
சரி. சரி.
அது போக இப்போ நாங்கள் மூணாவது அரண்மனை பொங்கல் ஐயா வந்ததுக்கப்புறம் தொண்டைமான், புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னருக்கு ஏதோ சம் குறைகள் இருந்து அவங்க வே மேலைச்சோரி முத்தப்ப செட்டியாரை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம். சரி.
அவங்க முத்தப்ப செட்டியார் எப்படின்னா மேலைச்சோரியிலேருந்து நெற்குப்பை வந்து காவடி கட்டி நெற்குப்பை காவடியோட பழனிக்கு வருவாங்க.
ஓ! சரி.
அப்போ இவ அந்த முத்தப்ப செட்டியார் சொன்ன அருள்வாக்கில் அவருக்கு தொண்டைமான் குடும்பத்துக்கு நல்லது நடந்ததுக்கப்புறம் மறு வருஷம் அவங்க வந்து ஒரு தாமிரவேல் செஞ்சு கொடுத்து இந்த தாமிர வேலையும் பழனி தைப்பூச பாத யாத்திரையும் போது மேலைச்சூரி நகரத்தார் வந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லி முத்தப்ப செட்டியாருக்கு கட்டளையிட்டு தேவஸ்தானத்திலையும் இந்த மாதிரி வரும் அந்த வேல் பழனிக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பழனி தேவஸ்தானத்திற்கும் அப்போ சொல்லி இந்த நாலாவது வேல் சுமார் இரநூறு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு மேலைச்சுவரியிலிருந்து.
ம். ம். சரி. ம். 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 சரி. ம். ம்.
அது ஆனால் அண்ணா மடத்தில் இறக்கி வச்சுருவோம். அதுக்கு தினசரி இந்த அஞ்சு நாள் பூஜையும் போது அதுக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கும்.
சரி.
அந்த வேலுக்கும் அபிஷேகம் ஆராதனை நடந்து வரும்.
வேலுக்கு உண்டான அபிஷேக ஆராதனை.
மலைக்கு வராதான் நான் இங்கே அண்ணான மடத்தில் வச்சு அபிஷேகம் ஆராதனை நடந்து வரும்.
சரி.
இந்த குமரப்பையா குடும்பம் வந்து இந்த திருவிழாவை தைப்பூச திருவிழாவை காவடி எடுத்துகிட்டு வர்றா ஒரு மரியாதை பண்ணணும்னு பழனியில் உள்ள ஊர் மக்கள் கூடி அவங்களுக்கு மரியாதை பண்ணுறதுக்காக பழனி மாரியம்மன் கோயில், அதுதான் பழைய கோயில் அந்த ஊருக்கு முத முதல்ல வந்தது.
ம். சரி. ம். ம்.
அந்த மாரியம்மன் கோயிலில் நெற்குப்பை குமரப்பையாவுக்கும் சிட்டாளாச்சி அவங்க மனைவி சிட்டாளாச்சிக்கும் சிலை வச்சிருக்காங்க.
சரி.
அந்த சுத்துப்புறாரத்தில் உள் சுத்துப்புறாரத்தில் சிலை வச்சுருந்துருக்காங்க.
சரி. சரி.
அந்த கோவில் இப்போ சுமார் பதினெட்டு வருஷம் முன்னால் புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணும்போது அங்கே மண்டபம் எடுக்கிறதுக்காக அந்த சிலையை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
சரி.
ரிமூவ் பண்ணால் அங்கே வைக்காமல் ஏத்தாப்புல உள்ள கோயில் காலி இடத்துல போட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த வேலை பூர்த்தியாகி கும்பாபிஷேகம் பண்ணையில் திரும்ப அதை இன்ஸ்டால் பண்ணாமல் விட்டுட்டாங்க அந்த சிலையை.
ம். ம். ம்.
அப்போ எங்களுடைய பூசாரி ஐயா கூணாமான சிங்காரஞ்செட்டியார்னு வந்தவங்க நாங்கள்லாம் பார்த்து சொன்னோன்னா அவங்களே அறநிலையத்துறை ஜாயின்ட் கமிஷனருக்கு அப்போ ஒரு லெட்ரு கொடுத்துருக்கா, இந்த மாதிரி இதும்போது எடுத்ததை திரும்ப அதை வந்து அதே இடத்துல பிரதிஷ்டை பண்ணணும்ட்டு.
ம். ம்.
ஆனால் அது இன்னைக்கு வரைக்கும் அதை அவங்க பிரதிஷ்டை பண்ணலை.
பண்ணல.
அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவங்களும் எங்களுக்கு கொடுத்துருக்கா ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு, கூடிய விரைவில் அரசாங்க அனுமதியுடன் வந்து இந்த சிலையை திரும்ப பிரதிஷ்டை பண்ணுறோம்னு.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது பிரதிஷ்டை பண்ணலை பண்ணல.
பண்ணப்படல.
அது வந்து அதுக்கப்புறம் நாங்கள் அது அந்த குப்பை மாதிரி இதில் கிடக்குன்னு நான் போகும்போது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் போய் சொல்லும்போது அப்புறம் பழனி அருங்காட்சியகம் இருக்குது அறநிலையத்துறைக்கு கீழே, அது பழனி அடிவாரத்துக்கு பக்கத்தில் அந்த அடிவாரத்துக்கு பக்கத்தில் அருங்காட்சியகம் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்தில் போய் இந்த சிலையும் கல்வெட்டையும் வச்சுருக்கா. இந்த ஐயா முத முதல்ல காவடி எடுத்துகிட்டு வந்தது அந்த கல்வெட்டில் பதிஞ்சிருக்கா.
ம்.
அவங்க தான் முதல் காவடி எடுத்து வந்தது, அவங்களுக்கு முதல் மரியாதைங்கிறதெல்லாம் அதில் பதிவு இருக்குது.
சரி. பதிவு இருக்குது.
அந்த கல்வெட்டிலே பதிவு இருக்குது. அது பழைய காலத்து எழுத்தாக இருக்கும்.
ஓ, கல்வெட்டில் இதுக்கு வந்து அறப்பட்டயங்கள் ப்ளஸ் வந்து இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு கல்வெட்டுமே பதிவாக இருக்கணும்.
இப்போ உள்ள கல்வெட்டு இருக்குது, கல்வெட்டு இருக்குது.
ம்.
அதே போல் அண்ணான மடத்துக்குள்ளேயுமே நம்ம குட்டையஞ்செட்டியார், சிட்டாளாச்சி, குமரப்ப செட்டியார் சிலை மூணுமே இருக்குது. அண்ணான மடத்துக்குள்ளேயே இருக்குது, மூணு சிலையும் இருக்குது.
மடத்துக்குள்ளே. ஆ, அந்த அந்த சிலைகள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வடிக்கப்பட்டது?
அது எனக்கு தெரியல, ஒருவேளை இந்த கோ நம்ம கல் திருப்பணியெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கணும்.
ஓ, சரி
அப்போ அந்த சிட்டாளாச்சி குமரப்பையா பாதத்தில் வச்சு தான் கட்டளை காவடியை நம்ம எல்லாம் பூஜை பண்ணுறோம். அந்த அஞ்சு நாள் பூஜையும் போது அந்த காவடி மட்டும்.
சரி சரி
மற்ற வேண்டுதல் காவடியெல்லாம் அந்த கல் மண்டபத்தில் எடுத்து வச்சிருவாங்க.
சரி சரி.
இந்த ஒரு காவடி மட்டும்தான் அந்த இடத்துல குமரப்பையா பாதத்தில் வச்சு அஞ்சு நாள் பூஜையும் போது அதுக்கும் தீவாரணம் எல்லாம் பண்ணுவாங்க, மரியாதை பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ம். சரி.
கட்டளை காவடி தான் எல்லா இடத்துலையுமே முதல்ல மற்ற வேண்டுதல் காவடிகளை கூட்டிகிட்டு போவோம்.
ம்.
எந்த இடத்துல பயணம் பண்ணாலும் சரி, மலைக்கு போகும்போதும் சரி, செலுத்தும் போதும் சரி, கட்டளை காவடிக்கு தான் காவடியில் முதல் மரியாதை.
சரி.
இது நடந்துட்டு வந்திருக்கு. அப்புறம் இந்த அதே போல் இந்த திருவிழா பத்து நாள் திருவிழா நடக்குது மாரியம்மன் கோயிலில், தைப்பூச திருவிழா நடக்குது. அந்த திருவிழா நட பத்தாவது நாள் நிறைவன்று குமரப்பையா வந்து முருகன் கோயிலுக்கு வந்து சேர்றாரு. ஆக்சுவலாக இதில் வந்து ஊர்வலம் வந்து கோவிலுக்கு வந்து சேரும்போது முருகனுக்கு தீபாரணை பார்த்து குமரப்பையா பரம்பரைக்கு இன்னைக்கும் பரிவட்டம் கட்டுறாங்க. ரெண்டு பரிவட்டம் கட்டி குமரப்பையாவுடைய பரம்பரை பூசாரி செட்டியாருக்கும் சந்தனையாவுக்கும் பரிவட்டம் கட்டி மாலையெல்லாம் போட்டு காளாஞ்சி கொடுத்து அன்னதான மடை வரைக்கும் கூட்டியாந்து விடுறாங்க. அது ஒரு ப்ரூஃப். இவங்க அந்த திருவிழாவை நடத்துறது மாதிரி ஒரு ப்ரூஃப்.
அது ஒரு ஆ ஒரு முதல் மரியாதை கொடுத்து.
ஏன்னா நம்ம திருவிழா நிறையும் போது அந்த அந்த இவங்களுக்கு வந்து நம்ம அதை நடத்துகிறவங்களுக்கு இது மரியாதை பண்ணி நம்ம வீட்டில் கொண்டு போய் விடுறது வழக்கம், நம்ம நகரத்தார் வழக்கம்.
ம். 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 வழக்கம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வழக்கப்படிக்கு இன்னைக்கு அதை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பத்தாவது நாள் திருவிழாவும் போது என்ன பரிவட்டம் கட்டி அன்னதான மடத்துக்கு கொண்டாந்து விடுறாங்க, நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டுருக்கு நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து இந்த தைப்பூசம்ங்கிறது வந்து மேலே வந்து முருகனை நம்ம போய் கும்பிட்ற மாதிரி தவிர முழுக்க முழுக்க நடக்கிறது கிட்டத்தட்ட மாரியம்மன் கோயிலில் தான்.
ஆ மாரியம்மன் கோயில்லையும் அந்த பெரிய நாயம்மன் கோயில்லையும் தான் எல்லாம் நடக்குது.
ஆமாம், எல்லாம் நடக்கிறது.
அதுக்கு பக்கத்தில் உள்ளதில் தெப்ப திருவிழாவும் நடக்கும். குளத்தில் வந்து தெப்ப திருவிழா வரும்.
சரி. ம்.
அந்த தெப்பத்திலிருந்து முருகன் பத்தாவது நாள் இறங்கி கோயிலுக்குள்ள வரையில தான் இந்த மரியாதையை பண்ணுறா குமரப்ப செட்டியார் வாரிசுகளுக்கு.
சரி சரி சரி.
என்ன இது ஒரு ப்ரூஃப். அவங்க வந்து அவங்க தான் இதை துவக்கம் பண்ணவங்கிறதுக்கு ப்ரூஃப்.
ஒரு ப்ரூஃப்.
இதுக்காக தான் அந்த மரியாதையை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அது அறநிலையத்துறை கட்டளையிலே இருக்க. அவங்க பத்தாவது நாள் திருவிழாவில் இதை போட்டுருவாங்க. நெருக்க போயின்னு போட்டு அவங்க குடும்பத்து விலாசத்தை போட்டு இன்னைக்கும் அது நடப்பில் இருந்துகிட்டு இருக்கு அது ஆக்சுவலாக.
ஓ, சரி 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 சரி.
ஆனால் இந்த சிலை இதுக்கு போயிடுத்து என்ன அருங்காட்சியகத்துக்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக நாங்கள் செக் பண்ணும்போது அந்த அருங்காட்சியகத்தில் கல்வெட்டு இருக்குது, ஆனால் அந்த சிலையை எங்கே கொண்டு போய் வச்சுட்டாங்கிறதும் இப்போ தெரியல. சிலையை ரிமூவ் பண்ணி பதினெட்டு இருபது வருஷம் ஆச்சு.
ம் ம் அது எங்கே இருக்குங்கிறதும் தெரியலை.
முதல்ல கீழே அருங்காட்சியகத்தில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருந்தது அது சிலை எல்லாமே முன்னால் இருந்தது அருங்காட்சியகத்தில்.
ம் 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 ம்
இப்போ கல்வெட்டு மட்டும் இருக்குது, சிலையெல்லாம் இல்லை. ஆனால் வந்து இப்போ அந்த அருங்காட்சியகத்துடைய மேனேஜர் வந்து தொடர்ந்து கவர்மெண்ட் அஃபீஷியல் மாறிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு எங்கே போச்சுங்கிறது தெரியலை.
ம் ம் இது சூழ்நிலை இருக்குது இப்போ.
நம்ம ட்ரேஸ் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கும், சூழ்நிலையில் இருக்கும்
நம்ம முன்னோர்கள் சிலையை நம்ம ட்ரேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இருக்கோம் இப்போ.
இருக்கும் வந்து என்ன அவங்க அதை திரும்ப பிரதிஷ்டை பண்ணலை.
சரி. ம் ம்
நம்ம சைட்லேருந்தும் நம்ம அதை பின்னால் ஆக்ஷன் எடுக்காமல் விட்டோம். அந்த பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு, மாரியம்மன் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு என்ன திரும்ப நம்ம முயற்சி பண்ணி அது அந்த கோவிலில் வச்சா தான் என்றைக்குமே அது ஒரு இதுவாக இருக்கும்.
ம் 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 எஸ். ம் ஆமாம், அது ஒரு முழுமை பெறும் அது.
பழனி கோ முழுமை பெறும். தற்போது இந்த தைப்பூச காவடி எப்படி புறப்படுதுன்னா, கீழவட்டையைச் சேர்ந்த பள்ளத்தூர், கண்டனூர், கோட்டையூர், தேவகோட்டை, காரைக்குடி, கானத கானடுகாத்தான் போன்ற ஊர்கள்லேருந்து வர்ற நகரத்தார்கள்லாம் அவங்க ஊரில் காவடியை கட்டி தை மாதம் வளர்பிறை அஷ்டமியில் அவங்க கீழவட்டை காவடி பூரா குன்னக்குடியிலேருந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து புறப்படுவாங்க.
சரி.
குன்னக்குடியிலேருந்து சாமியாடி ஐயாவும், கண்டனூர் சாமியாடி ஐயாவும், காரைக்குடி அரண்மனை பொங்கல் ஐயாவும் கூட்டிகிட்டு வருவாங்க.
ம்
அரண்மனை பொங்கல் ஐயா வழிநடை பூரா பூஜை போட்டு காவடியெல்லாம் வந்திருக்காங்கிறத சரி பார்த்து கூட்டிகிட்டு வருவாங்க. அதே போல் மேலவட்டகையான நெற்குப்பை, மேலைச்சுவரி, வேந்தன்பட்டி, வலையப்பட்டி, புதுப்பட்டி, கொப்பனாவட்டி, பூலாங்குறிச்சி, குளிபறை, பனையப்பட்டி, நச்சாந்துப்பட்டி ஆகிய ஊர்லேருந்து அவங்க ஊரில் காவடி கட்டி சமுத்திரப்பட்டியில் ஒன்று சேர்ந்து அப்புறம் நெற்குப்பை ஐயா கூட்டிகிட்டு வர்றாங்க பழனி வரைக்கும்.
ம்
நம்ம பழனியில் ஆயக்குடிக்கிட்ட அப்புறம் நம்ம மேலவட்டை காவடியும் கீழவட்டை காவடியும் ஒன்று கூடிடுவோம்.
ஒன்று கூடிடும்.
ஆக்சுவலாக அவங்க ஆறு நாள் பாத யாத்திரையாக கீழவட்டையிலேருந்து வர்ற டிஸ்டன்ஸ் கூடனால மேலவட்டகையிலேருந்து நாலு நாள் பாத யாத்திரை தான்.
சரி. ம் சரி
ரெண்டு பேரும் அந்த அரண் இதில் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க.
சரி. ம்
கீழே வட்டகையில் மேலே வட்டகையில் ஆரம்பிக்கிறது வந்து தை மாதம், இவங்க அஷ்டமியில் ஆரம்பிக்கிற கீழே வட்டகையிலேருந்து இவங்க தசமி அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் புறப்படுறா.
இது ரெண்டு நாள் தள்ளி ஆரம்பிக்கிறாங்க.
த ரெண்டு நாள் தள்ளி புறப்பட்டு நாலு நாள் பயணமாக வந்து ஆயக்குடிக்கிட்ட ஒன்று சேர்ந்துடுறாங்க. ரெண்டு நகரத்தாரம், மேலவட்டை கீழவட்டை நகரத்தாரெலாம் ஒன்று சேர்ந்து அப்புறம் பழனி நகரத்தார் தேசியர்கள்லாம் மரியாதை பண்ணி அண்ணான மடத்துக்கு கூட்டிகிட்டு போய் தங்கி அந்த அஞ்சு நாள் பூஜை நடத்தி நம்ம காவடி செலுத்துறது எதனாலன்னு தெரியாது, தைப்பூசத்தன்னைக்கு செலுத்துறது இல்லை இல்லை நம்ம ஆரம்பத்திலிருந்தே மக நட்சத்திரத்தில் தான் காவடி செலுத்துகிறோம்.
சரி. செலுத்துறது இல்லை. ஆ ஓ சரி.
தைப்பூசம் கழிச்சு ரெண்டாவது நாள் நம்ம பழனியை போய் சென்றடைகிறது தைப்பூசத்துக்கு முதல் நாள் போய் சென்றடைஞ்சிடறோம்.
ஓ சரி சரி. ஆமாம்.
ஆனால் காவடி செலுத்துறது வழக்கமாகவே நம்ம மக நட்சத்திரத்தில் தான் செலுத்திட்டு வரோம்.
சரி.
அதுக்கான காரணம் தெரியலை நமக்கு.
தெரியல தெரியல.
அதுக்கப்புறம் அந்த மக நட்சத்திரத்தில் காவடி செலுத்தினதுக்கு ரெண்டாவது நாள் நெற்குப்பையார் வந்து மலையில் வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறா மலை மலையில் முருகனுக்கு.
சரி. ம்
அதுக்கு அடுத்த நாள் எல்லாரும் சேர்ந்து சந்தன அபிஷேகம் பண்ணி பாக்காய் சாதம் கொடுத்து காவடி சாமிகள்லாம் மலையில் சொல்லிக்கிட்டு புறப்பட்டுருவா.
சரி
மறுநாள் காலையில் அண்ணான மடத்துலேருந்து திரும்ப திரும்ப காவடி எடுத்து ஊருக்கு வந்து சேர்றதான் நம்முடைய.
சரி. திரும்பி வர்றதுக்கு அவங்க எத்தனை நாள் டைம் எடுத்துக்குவாங்க?
திரும்பி வர்றது நெற்குப்பை ஆட்க மூணு நாட்கள்லையும், அவங்க காரைக்குடி கண்டனூரில் அஞ்சு நாளில் வந்து சேர்றா.
ம். கிட்டத்தட்ட இந்த கணக்கிலே தான் அவங்க வந்து வந்து
ஆ வந்துக்கிட்டு இருக்கா. திரும்ப வரையில கொஞ்சம் வேகமாக வந்துடுறா, மூணு நாள் அஞ்சு நாளில் வந்து சேர்ந்துடுறாங்க.
சரி சரி.
என்ன அப்போ சமுத்திராப்பட்டியில் ஒரு பூஜையும் நடக்கும். திரும்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து பூஜை நடத்தி பானக பூஜை காவடிக்கு செஞ்சு அவங்க ஊருக்கு புறப்பட்டுறாங்க.
திரும்பி வரும்போது. சரி.
அந்த கீழவட்டை காவடியெல்லாம் குன்னக்குடி வரைக்கும் ஒன்றா வந்துடுவாங்க.
ஓ ஓ.
ஒன்றா வந்து அப்புறம் அவரவர் ஊருக்கு போயிடுறாங்க. இந்த மேலவட்டை காவடி பூரா சமுத்திராப்பட்டியிலேருந்து அவங்கவுங்க ஊருக்கு போய் அவங்க கோயில் வீட்டில் போய் காவடி இறக்கி வச்சு இந்த தைப்பூச காவடி பயணம் பூர்த்தி ஆயிரும்.
சரி. நமது ஒரு பாரம்பரியத்தின் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த பழனி பாதயாத்திரை ஒரு வரலாற்றையே அண்ணன் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். வருகிற தலைமுறையும் இதுவரை நடந்து வந்த விஷயங்களை ஒரு ஆவணப்படுத்திய விதமாக இதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்து இது போன்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஆனால் உங்களுடைய நேரத்திலையும் உங்களுக்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சிக்காக ஒரு நேரம் ஒதுக்கி ஒரு பேட்டி அளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இல்லை, இது பற்றிய அவேர்னஸ் நிறைய பேருக்கு இல்லை. இந்த பழனி பாத யாத்திரையும் நகரத்தார் சம்பந்தம் இது இந்த டிவி நிறுவனத்தார் எடுத்துக்கொண்ட முயற்சியின் மூலம் இது எல்லாருக்கும் அது ஒரு அவேர்னஸ் வர்றதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்ததுக்கு நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஆ சரி, கண்டிப்பாக இதை வந்து நம்ம ஒரு ஆவணப்படுத்தி இதை வந்து
என்ன டிவி நிறுவனத்திற்கும் டெக்னீஷியன்ஸ் எல்லா பணியாளர்களுக்கும் எங்களுடைய நன்றியை குமரப்பையா சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
மகிழ்ச்சி, வணக்கம்.